அவன் படிக்கிற பையன், அவனை ரிமாண்டும் பண்ணிட்டாங்க. இந்த tamilnadu முதலமைச்சர் வந்து எங்களுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு, வடநாட்டுல தான் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு bjpனால. இப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி நடக்குது. அது
அவனை பார்த்தாலே தெரியுது அவன் எதுவும் தப்பு பண்ணியிருக்க மாட்டான், அவன் இன்னசென்ட் எங்களுக்கு தெரியுது. நாங்கள் போலீஸோட ஓன் பெயிலே அவனுக்கு நான் போட்டு தரோம், எங்கள் 4 பேத்துக்கு வந்து சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுத்துருங்க அந்த மாதிரி சொல்லி கோர்ட்டுக்கு ஆப்போசிட் இருக்கிற அன்னபூர்ணா உணவகத்துக்கு கூட்டு போய் 4 பேரும் நல்லா சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்க சாப்பிட்டு இது பண்ணி சாப்பிட்ருக்காங்க. கோர்ட்டுக்கு கூட்டு போயிட்டு அநியாயமா அவங்க கோர்ட்டு கேஸ் ஃபைல் பண்ணது எல்லாமே பொய் கேஸ் தான். அவங்க பொய் கேஸ் போட்டு கோர்ட்ல கூட்டு போயிட்டு பாத்தீங்கன்னா இந்த ரிமாண்டும் அவனை தப்பு பண்ணது பாத்தீங்கன்னா தப்பு பண்ணது ஃபுல்லாமே bjp தான். அவங்க தான் வந்து எங்க வீட்டு வாசல்ல வந்து நின்று, நாங்க ஒன்றும் அவங்க வீட்டு வாசலுக்கு போல, அவங்க தான் எங்க வீட்டுக்கு வாசலுக்கு வந்து எங்க வீட்டு வாசல்னு இந்த மாதிரி ஓட்டு வந்துடும் சொல்லி ஜெய் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படி சொல்லி எங்கிட்டயே சண்டையும் பண்ணி என் தம்பியை பிடிச்சி அவங்க அடிக்கவும் செஞ்சு கடைசியில் தம்பி மேலேயே அவங்க பழியையும் போட்டு தம்பி மேல அந்த அதுக்கு போலீஸும் உறுதுணையா இருந்து போலீஸும் அவங்க மேல பொய் கேஸ் போட்டு கடைசியில பாத்தீங்கன்னா போலீஸ் அந்த கேஸ் போட்டதை வச்சு அவங்க போட்டது ஃபுல்லாமே நான் பெயில் அஃபென்ஸா போட்டு பாத்தீங்கன்னா அவனை மேஜிஸ்ட்ரேட் ஒன்றும் பண்ணல. அவங்க வந்து நான் பெயில் அஃபென்ஸ்னால அவங்களுமே பெயில் கொடுக்கவும் முடியல. அவங்க 15 நாள் ரிமாண்டும் பண்ணிட்டாங்க.
சொல்லுங்க, உங்க பேரு?
என் பேர் ஜீனத்து, நான் சண்முகா நகர்ல வசிச்சுட்டு வரேன்.
ஆ,
என் பையன் பேரு நௌஷாது. இந்த மாதிரி முந்தா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என் மயிரிவு நேரத்தை தொழுதுட்டு இருந்தோம். நாங்கள் நோன்பு வச்சிருக்கோம். தொழுகிற டைம்ல தொழுகு முடிஞ்சோன்னா என் பையன் வந்து என் கதவை தட்டிருக்காங்க. bjp கூட்டங்க பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்க. கதவை தட்டுறாங்க, கதவு திறக்கல நாங்க. அப்ப எங்க வீட்டுல சின்ன பையன் ஒருத்தன் வந்து கதவை திறந்தான். திறந்தோடனே அவங்க தொழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றான். சொல்லி கேட்காம மறுபடியும் மறுபடியும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அவங்க இது பண்றாங்க. அவங்க கதவை அடைச்சு அது நாங்க தொழுகைக்கு முடிஞ்சோன்னா பக்கத்துல இருந்து ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க ஓடி வந்து உங்க பையனை இந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என் தொழுகையை நான் முடிக்கல. முடிக்கும்போது என் பையன் பெரியவன் ஓடி போய் பார்க்க போறான். போன என் பையனை போட்டு 10-30 பேர் போட்டு அடிச்சிருக்கிறாங்க. வந்தவங்க எல்லாருமே அடிச்சுட்டாங்க என் பையனை. அடிச்சும் போட்டு என் பையனை வந்து ரிமாண்டும் பண்ணாங்க. போலீஸ் வந்து புடிச்சிட்டும் போயிட்டாங்க. புடிச்சிட்டு போய் இன்னும் கோர்ட்ல போய் அவனை ரிமாண்டும் பண்ணிட்டாங்க. அவன் படிக்கிற பையன், அவனை ரிமாண்டும் பண்ணிட்டாங்க. இந்த tamilnadu முதலமைச்சர் வந்து எங்களுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு, வடநாட்டுல தான் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு bjpனால. இப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி நடக்குது. அது என் வீட்டுக்குள்ளேயே நடக்குது. இந்த தமிழக முதல்வர் ஐயா எனக்கு பார்த்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு வழி காட்டணும். காட்டுவீங்கிற நம்பிக்கையில தான் என்னோட கோரிக்கையை நான் உங்ககிட்ட சொல்றேன். முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு இல்லை இப்போ இங்க.
எத்தனை பேர் வந்திருப்பாங்க?
ஒரு 10-30 பேர் வந்திருக்காங்க, பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல எங்களை இந்த மாதிரி ஒரு தாக்குதல் அவங்க பண்றாங்க.